Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு வைக்க போகிறோம். சட்டியில் எண்ணெய் காஞ்சிச்சு, வடகம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுடலாம். அரைச்சி விட்ட மீன் குழம்புக்கு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இது போட்டிருக்கேன். இது இப்போ அரைச்சி புளி கரைச்சி தூள் உப்பு போட்டு வச்சுருக்கோம். இது கூட இப்போ அரைச்ச வெங்காயத்தை இது கூட ஊற்றிக்கலாம். அரைச்ச வெங்காயத்தை இதில் ஊற்றியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த வெங்காயம்லாம் வதக்குறோம் இல்லையா, அதில் எடுத்து ஊற்றிடலாம். இதை இது ஊற்றியாச்சு, வெங்காயம் ஊற்றியாச்சு, வெங்காயம் தக்காளி விழுது ஊற்றியாச்சு குழம்புல. இப்போது கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து இது வதங்கிடுச்சு. இதில் அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். குழம்பு எடுத்து இதில் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதி வரணும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். கருப்பு சீலை வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது குழம்பு கொதி வந்தோடனே போட்டுடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.